Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் களமிறங்கும் ராஜபக்சர்கள் அவசரமாக இந்தியா சென்றுள்ள ரணில். திருகோணமலையில் என்பிபி உறுப்பினர் ஒருவர் சடலமாக மீட்பு. மின்கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். தாய் மற்றும் மகன் மீது அசிட் வீச்சு, தாய் உயிரிழப்பு. நுகேகொடையில் பேரணி களத்தில் கட்டப்பட்டுள்ள புட்கட்டுகள். நுகேகொடை பேரணி விசேட போக்குவரத்து கட்டுப்பாடு. ராஜபக்சக்களுடன் ஒருபோதும் அரசியல் பயணம் கிடையாது, முன்னாள் எம்பி தெரிவிப்பு. கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தில் சிறுவனின் பையில் சிக்கிய மர்மம். சிக்கிய போதைப்பொருள் கப்பல் சஜித் அணியின் முன்னாள் உறுப்பினர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியுடன் அவரது மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவும் பயணித்ததாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டு பயணமாக இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்ததாக கட்டுநாயக்க விமான நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அவர்கள் இன்று காலை எட்டு நாற்பது மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நூற்றி இருபத்தி ஒன்று மூலம் இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டனர். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் அவர் சென்னை சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை சமகால அரசாங்கத்திற்கு எதிராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் விஜயம் அமைந்துள்ளமை குறித்து அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நிதி மோசடி குற்றச்சாட்டில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது நாமல் தலைமையில் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருந்தன. இந்த எதிர்ப்பு நடவடிக்கையின் போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட பலர் பங்கேற்றனர். இவ்வாறானதொரு நிலையில் இன்றைய எதிர்ப்பு பேரணியின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாத் தர்மசேன இன்று காலை அவரது வயலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவரது மரணம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், நேற்று மாலை தனது வயலுக்கு காவல் காப்பதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற தவிசாளர் பிரகாத் தர்மசேன நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது குடும்பத்தினர் மற்றும் அயலவர்கள் இன்று காலை வயலுக்கு சென்று தேடிய போது அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட பிரகாத் தர்மசேன அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளராக அதிக வாக்குகளை பெற்று தெரிவானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்த தகவல் கிடைத்தவுடன் கோமரங்கடவல போலீசார் உடனடியாக ஸ்தலத்திற்கு விரைந்தனர். சடலம் மீட்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட போலீசார் மரணத்திற்கான காரணம் குறித்து கண்டறியும் நோக்கில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மரணத்தின் பின்னணி மற்றும் அது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்த முழுமையான தகவல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின்னரே தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கால் குறைக்க திட்டங்கள் வகுக்கப்படுவதாக அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக இன்று நாடாளுமன்றத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கு குறைக்க வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மாற்றவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரிசக்தி அமைச்சின் செலவின தொலை தலைப்பு மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அயகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொலம்பேவ பகுதியில் பெண்ணொருவர் மற்றும் அவரது பதினாறு வயது மகன் மீது நேற்று இரவு அசிட் வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது மகனை அயகம வைத்தியசாலையில் சேர்ப்பித்துள்ளனர். வைத்தியசாலையில் நாற்பது வயதான குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். அயல் வீட்டாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறின் காரணமாகவே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் ரத்தினபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக அயகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுகேகொடைக்கு செல்லும் அனைத்து சாலைகளின் இருபுறமும் உள்ள மரங்களில் புட்கள் தொங்கிக் கொண்டுள்ளதாக புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்று நுகேகொடை எலிமகான் ரங்க பீடத்தில் ஒரு பேரணியை நடத்தவுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் இந்த பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
நுகேகொடை ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் இன்று நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான கூட்டம் காரணமாக விசேட போக்குவரத்து கட்டுப்பாடு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த விசேட போக்குவரத்து கட்டுப்பாடு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி பிற்பகல் இரண்டு மணி முதல் பொதுக்கூட்டம் முடிவடையும் வரை நுகேகொடை மேம்பாலத்துக்கு அருகிலுள்ள ஹைலெவல் சந்தியிலிருந்து நாவல சுற்றுவட்டம் வரையான நாவல வீதியில் போக்குவரத்து கட்டுப்படுத்தப்படும். கொழும்பு மற்றும் கொகிவலையில் இருந்து நுகேகொடை வழியாக நாவல அல்லது பிட்டக்கோட்டை நோக்கி செல்லும் வாகனங்கள் ஹைலெவல் வீதியில் உள்ள ஹம்சபா சந்தியில் இடதுபுறம் திரும்பி கட்டிய சந்தியூடாக மிரிகான மற்றும் நாவல பகுதிகளை அடையலாம். புறக்கோட்டை மற்றும் நாவல பகுதியிலிருந்து நாவல சுற்றுவட்டம் வழியாக நுகேகொடை நோக்கி செல்லும் வாகனங்கள் கட்டிய சந்தியிலிருந்து கம்சபா சந்தி வரையோ அல்லது தெல்கந்தை சந்தியிலிருந்து ஹைலெவல் வீதி வரையோ பயணிக்கலாம். மகரகமவிலிருந்து ஹைலெவல் வீதி வழியாக நுகேகொடை நோக்கி செல்லும் வாகனங்கள் கம்சபா சந்தியிலிருந்து வலதுபுறம் திரும்பி கட்டிய சந்தி ஊடாக பயணிக்கலாம். அடூர் அரசுக்கு எதிராக நுகேகொடையில் இன்று நடைபெறவுள்ள பேரணியில் தான் பங்கேற்க மாட்டேன் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். பேரணியில் பங்கேற்பீர்களா இல்லையா என கட்சியின் செயலாளர் என்னை கேட்டார். இதன்போது பங்கேற்கப் போவதில்லை என தெளிவாக குறிப்பிட்டேன் என்று நவீன் திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்களுடன் இனி ஒருபோதும் அரசியல் பயணம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்று சென்ற பேருந்தில் சிறுவனின் பையிலிருந்து பெருந்தொகை கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து மொனராகலை நோக்கி சென்ற தனியார் பயணிகள் பேருந்தை புத்தள போலீசார் புத்தள நகரில் சோதனையிட்டனர். நூற்றி பத்தொன்பது போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரு சிறுவனின் பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோகிராம் உலர்ந்த கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. பேருந்தில் இருந்த சிறுவனின் தந்தையும் கஞ்சாவின் உரிமையாளருமான அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பலகருவ குடாயா பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவராகும். சந்தேக நபருடன் வழக்கு பொருட்களும் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. தெற்கு கடற்கரையில் போதைப் பொருளுடன் பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி கப்பல் தொடர்பாக ஒருவரை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. பன்னல பிரதேச சபையின் முன்னாள் ஐக்கிய மக்கள் உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை கடற்படையினர் சம்பந்தப்பட்ட பல நாள் மீன்பிடி கப்பலையும் அதிலிருந்த ஆறு மீனவர்களையும் நேற்று பிற்பகல் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு சென்றனர். பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நடத்திய கூட்டு நடவடிக்கையில் மீன்பிடி கப்பல் மீட்கப்பட்டது. குறித்த கப்பலில் இருந்து முன்னூறு கிலோ ஹெரோயின், நூறு கிலோகிராம் ஐஸ் மற்றும் இரண்டு துப்பாக்கிகள் உட்பட பதினைந்து போதைப்பொருள் பொட்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.